Congress கட்சிக்கு எப்படி சொன்னாரு, எனக்கு மேடை தமிழ்லாம் வராது, அதனால நம்ம பேசுற தமிழ்லயே பேசுவோம். அது உங்களுக்கும் எனக்கும் நல்லது, நமக்கு எல்லாருக்குமே நல்லது சாதாரணமா பேசுறது. ஏன்னா திருவள்ளூர் வந்து எனக்கு புதுசு இல்லை, இது என் சொந்த ஊர். நான் பிறந்தது சென்னையில இருந்தாலுமே வளர்ந்தது பாதி வந்து பெருமாள்பேட்டில தான். ஏன்னா எங்க பூர்வீகம் அங்க. அதனால திருவள்ளூர் வந்து எனக்கு என்னுடைய நெஞ்சத்திற்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். என்னுடைய ரொம்ப சின்ன வயசுல வளர்ந்த இடம் அது. அதான் நான் நீ கூட சொன்ன பசங்க கேட்பாங்க, என்னடா கூவாத்துல எப்படி விளையாடுறது? சென்னைக்குள்ள பாக்குற கூவாறு வேற, அதுக்கு வெளியே பாக்குற கூவாறு வேற, எங்க ஊர்ல அது செம்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கூவம் நதி கரை ஓரத்துல இருக்க ஒரு கிராமம் தான் பெருமாள்பேட்டை. அங்கதான் நாங்க வளர்ந்தோம். அதனால இங்க இருக்க மக்கள், இங்க இருக்க மண், இங்க இருக்க எல்லா விஷயங்களும் எனக்கு அப்படியே பொருந்தும். வந்த வழியை திரும்பி பார்க்கணும்டான்னு. நான் 2009 வந்து ஐஏஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணேன். அப்ப எங்க வீட்டுல எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தினம், எல்லா குடும்பத்துக்கும் அது மகிழ்ச்சியான ஒரு தினம் தான். நம்ம பையன் கலெக்டர் பாஸ் பண்ணிட்டான் அப்படின்னு. 10 வருடம் அந்த வேலையில கர்நாடகால ஒரு 3 மாவட்டங்களுக்கு நான் மாவட்ட ஆட்சியராக இருந்தேன். இங்க இருந்த ஆல்பி எல்லாம் என்னுடைய ஜூனியர் தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த அரசியல் சூழல், இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல், அது இந்த நாட்டை எங்க கூட்டிட்டு போகுது அப்படின்ற ஒரு பார்வையை என்னால சரியா பார்க்க முடிஞ்சதுனால ஒரு முடிவு எடுத்தேன். அதாவது நான் வந்துட்டேன், ஒரு 50 வருஷத்துல எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கிராமத்துல இருந்து எங்கேயோ படிச்சு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் நான் வந்துட்டேன். எனக்கு அடுத்த ஜெனரேஷன் வருமானு எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. எல்லார் வீட்லயும் இன்னைக்கு பிள்ளைங்க இருக்காங்க, எல்லார் வீட்லயும் குழந்தைகள், பேர பிள்ளைங்களா இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நல்லா இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்பொழுது அரசியல் சூழ்நிலை சரியா இல்லைன்னா நல்லா இருக்க போறது கிடையாது. நம்ம பசங்களுக்கு வந்து சொத்து சேர்க்கிறோம், படிக்க வைக்கிறோம், எதுக்கு? ஒரு நல்ல சூழலை கொடுக்கணும் தான். ஆனா ஒரு நல்ல அரசியல் சூழலை கொடுக்கலன்னா இந்த சொத்து சேர்க்கறதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அதனால இதை எதிர்த்து நம்ம போராடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில தான் நான் 2019 என்னுடைய வேலையை ராஜினாமா செஞ்சு கொடுத்தேன். ஒரே நாள்ல வேலையை ராஜினாமா செய்தது மட்டும் இல்ல, இந்த அரசியல் தாக்கத்தை எதிர்கொள்வதற்கு சரியான ஒரு இயக்கம் எதுன்னு யோசிச்சு பார்க்கும்போது இந்த நாட்டிலேயே ஒரே ஒரு இயக்கம் தான் இருக்கு, அது காங்கிரஸ் இயக்கம் மட்டும். அந்த மாதிரி ஒரு இயக்கத்துல நம்ம எல்லாம் இருக்கிறதுக்கு வந்து நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா இன்னைக்கு நம்ம வேலை ஜாஸ்தி, நம்ம முன்னாடி இருந்த மாதிரி இருக்க முடியாது. இப்ப நம்மளுடைய வேலை பளு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. நீங்களும் பார்க்கலாம், பாஜக அப்படின்ற ஒரு சக்தி வந்து தமிழகத்துல வேகமா ஊடுருற மாதிரி ஒரு பாவனை இருக்கு. ஆனா ஒரு தோரணை பாவனை இதெல்லாம் பண்றதுதான் அவங்களுடைய ஒரு பழக்கம். அந்த ஒரு சூழ்நிலையில, இந்த ஒரு அரசியல் சூழ்நிலையில இன்னைக்கு வந்து இந்த நாட்டில் அந்த ஆதிக்க சக்திகளை எதிர்த்து போராடும் ஒரே இயக்கம் இந்திய நேஷனல் காங்கிரஸ் மட்டும்தான். அதிலும் எல்லா தலைவர்களிலும் இது ரொம்ப தெளிவா பார்த்து சண்டை போடுற ஒரே தலைவர் ராகுல் காந்தி மட்டும். 2019 அவரு தோல்வி நம்ம சந்திச்சோம். அப்போ அவர் ஒரு ராஜினாமா கடிதம் எழுதியிருந்தார். நீங்க படிச்சீங்களா ராஜினாமா கடிதம்? ராகுல் காந்தி எழுதின ராஜினாமா கடிதம் படிச்சீங்களா? அதை ஒரு தடவை போய் படிச்சு பாருங்க. அந்த ராஜினாமா கடிதத்துல அவர் என்ன எழுதுறாருன்னா, இந்த சித்தாந்த போரில் நான் ஒரு தனியாளாக சண்டை போட்டேன், எனக்கு அரசியல் வெற்றி தோல்வி எல்லாம் ரெண்டாம் பட்சம் தான், ஆனா என்னுடைய உடம்பில் கடைசி சொட்டு ரத்தம் இருக்கும் வரைக்கும் இந்த சித்தாந்தத்தை நான் எதிர்ப்பேன் அப்படின்னு ஒரு ராஜினாமா கொடுத்தாரு. ஆனா அதுல ஒரு ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும். அவர் என்ன சொன்னாருன்னா, நான் தனியா போராடுறேன்ட்டாரு. இது நமக்கெல்லாம் ஒரு பெரிய இன்சல்ட். ராகுல் காந்தி தனியா போராட அப்படின்னு நம்ம எல்லாம் சும்மா உட்காரலாமா? உட்காரவே முடியாது. அதனால இன்னைக்கு காங்கிரஸ்காரர்கள் எனக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நீங்க வந்து ராகுல்ஜியை பார்த்தா இதை சொல்லுங்க, இதை பண்ண சொல்லுங்க அப்படின்னுவாங்க. நான் திருப்பி கேட்பேன், அவரு பண்றது பண்ணட்டும், நம்ம என்ன பண்ண போறோம்? அதுதான் நமக்கு இருக்கிற முக்கியமான கேள்வி. 3500 கிலோமீட்டர் அவர் நடக்கிறாரு, அவர் நடக்கிறாரு, நம்ம ஒரு 10 கிலோமீட்டர் நடக்கிறோமான்றதுதான் கேள்வி, இல்லையா இல்லையா? அப்போ இன்னைக்கு அரசு விஷயங்களையும் தாண்டி நம்ம இன்னைக்கு வேலை செய்ய வேண்டிய அவசியம் வந்துருச்சு. எதுக்கு வேலை செய்யணுன்றதை நான் கிளியரா சொல்லிட்டேன். இது வந்து ஒரு வேட்பாளரை ஜெயிக்க வைக்கிறதுக்கோ அப்படின்னு நீங்க பார்க்க வேண்டாம், ஒரு தேர்தலாக கூட நீங்க இதை பார்க்க வேண்டாம். நம்மளுடைய வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை அப்படின்னு நீங்க பார்க்கணும். இன்னைக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இன்னைக்கு சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ்ல எல்லாம் மூடிட்டாங்க. நாங்க படிக்கும் பொழுது டெல்லி யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், ஜேஎன்யூவா இருக்கட்டும், எங்க வேணா நாங்க அட்மிஷன் வாங்கலாம். நம்ம பசங்க நிறைய பேர் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியே படிப்பாங்க. இன்னைக்கு அந்த வாய்ப்பு நம்ம பசங்களுக்கு கிடையாது. ஏன்னா ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் போட்டு மூடிட்டாங்க.
இப்படி வாய்ப்புகளை ஒன்று ஒன்றாக எடுத்து இந்த 50 வருஷம் நம்ம எங்க எங்க முன்னாடி வந்தோமோ அப்படியே அதெல்லாம் நிறுத்தி பின்னாடி தள்ள போறாங்க. அப்போ இன்னைக்கு காலகட்டத்துல நம்ம விழித்து கொண்டு இதை எதிர்த்து போராடலைன்னா ரொம்ப கஷ்டம். தமிழ்நாடு தான் இந்த இந்தியாவிலே இந்த போர்ல ரொம்ப முன்னாடி நிக்கிறது. அதுலயும் தமிழ்நாட்டுக்குள்ள திருவள்ளூர் முன்னாடி நிக்கணும். ஏன்னா நம்ம தான் நம்பர் 1, கான்ஸ்டிடியூன்சி நம்பர் 1, நம்ம தான் நம்பர் 1ஆகவும் இருக்கணும் அந்த ஓட் டிஃபரன்ஸ்ல. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. ரெண்டே ரெண்டு வாக்குறுதி மட்டும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க வந்து என்னை அந்நியமா பார்க்க வேண்டாம். நான் வந்து உங்களை ஒருத்தனா தான் அடுத்த 5 வருஷமா இங்கே இருக்கேன். இது என்னுடைய ஊர், இது என்னுடைய மண், என்னுடைய மக்கள். நான் இங்கேயே தான் உங்களுக்குள்ளேயே தான் இருப்பேன். அதனால உங்களுக்குள்ள ஒரு பையனை தேர்ந்தெடுக்கிறதா நீங்க பார்க்கணும் இந்த தேர்தலை பொறுத்தவரை. ரெண்டாவது, அது என்னுடைய வாக்குறுதி, என்னைக்கு இருந்தாலும் சரி. நான் ரெண்டாவது வந்து நான் வந்து இயக்கத்தை ரொம்ப மதிக்கிறேன். மனிதர்களை விட இயக்கத்தை ரொம்ப மதிக்கிறேன். காங்கிரஸ் பேரியக்கம் என்பது இங்க உட்கார்ந்துருக்கவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்க, தலைவர்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், எனக்கு இயக்கம் ரொம்ப முக்கியம். இயக்கத்தில் எந்த விதமான சலனமும் வரக்கூடாது, எந்த விதமான கன்ஃபியூஷனும் ஆகக்கூடாது. எல்லோரும் ஒரு குடும்பமாக இந்த இயக்கத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும். இந்த இயக்கத்துக்காக நாம் என்ன பண்ண போறோம், அடுத்த 5 வருஷம் காங்கிரஸை எப்படி நம்ம திருவள்ளூர்ல மேல கொண்டு வர போறோம், அது நீங்க நான் எல்லாம் சேர்ந்து வேலை செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அதுல என்னுடைய ரொம்ப இருக்கு. இந்த 2 வாக்குறுதியும் நான் உங்க ரெண்டு உங்களுக்கு கொடுக்குறேன். என்னால முடிந்த வரைக்கும் திருவள்ளூருக்காக பல விஷயங்களை, என்னுடைய அனுபவம் இருக்கு, ஒரு 15-12 வருஷம் அனுபவம் இருக்கு. அந்த அனுபவத்தின் மூலமாக திருவள்ளூருக்கு நிறைய விஷயங்கள் நம்ம செய்யலாம். நிறைய பலதரப்பட்ட மக்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம செய்யலாம். இயக்கத்தையும் நம்ம முன்னாடி கொண்டு வரலாம். இயக்கத்திற்காக வேலை செஞ்சவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. நான் நிறைய அப்படியே பைக் எடுத்து சுத்துவேன், இங்க கூட சுத்திருக்கேன் நிறைய. அப்போ நிறைய பேரை நான் இயக்கத்துல பார்த்திருக்கேன். 10 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் கையில வந்து ராஜீவ் காந்தியோட பேரை பச்சை குத்திட்டு சுத்திட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க நம்ம ஊர்களில். அவர் இயக்கத்தின் மீது இருக்கும் ஒரு பற்று பாசம் எனக்கு ரொம்ப உண்டு. அடுத்த 5 வருஷம் காங்கிரஸை திருவள்ளூரில் ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிளா நம்ம இந்த தமிழ்நாடுக்கே நம்ம காட்டுவோம். ஒன்று. ரெண்டாவது, உங்களில் ஒருவனாக மட்டுமே நான் இருப்பேன். என்னைக்கு இருந்தாலும் எந்த விதமான சலனமும் இல்லாமல் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா நீங்க நினைக்காம நம்ம பையன்கிட்ட போய் நம்ம பேசுவோம் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூடோட நீங்க இந்த நாமினேஷன் நம்ம அடுத்த நாள் நாளைக்கு இல்ல நாளான்னைக்கு கொடுக்க போறோம். அந்த நாமினேஷன்ல இருந்து நம்ம ஒரு இயக்கம், காங்கிரஸ் பேரியக்கத்தோட வலிமையை நாம் உணர்த்த வேண்டும். அது வந்து உங்க கை எல்லாரும் கையிலும் இருக்கு. நம்ம அன்னைக்கு காட்டுற ஸ்ட்ரென்த் வந்து எல்லோரையும் வந்து திரும்பி பார்க்க செய்யணும். காங்கிரஸ் வந்து இங்க உயிரோட பயங்கரமான ஒரு ஆக்டிவான ஒரு பார்ட்டியா இங்க மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு கண்டிப்பான அந்த எனர்ஜியை நம்ம கொடுக்கணும். அதுக்கு நீங்க எல்லோரும் ஒத்துழைக்கணும். உங்களால முடிஞ்ச எல்லா தோழர்களையும் நீங்க கொண்டு வாங்க, சொந்தங்களை கொண்டு வாங்க. எல்லோரும் நாம் கொடி பிடித்து அன்னைக்கு நடப்போம். ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.